SPT Farm சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ப்ரீடில் மொட்டை டைப்பில் அதிகபட்ச கறவை திறனில் 2 HF மாடுகளோட விற்பனை பதிவை பார்க்கலாம். இந்த மாடுகளுக்கான கறவை அப்படின்னு பார்க்கும்போது 25 லிட்டர் சொல்கிறாங்க. இந்த மாடுகள் இரண்டும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, செம்ம குவாலிட்டி ஒரு HF மாடுங்க. மொட்டை டைப் மாடு. எங்கே போனாலும் இது மாதிரியான குவாலிட்டி மாடுகள் கிடைக்கவே கிடைக்காதுங்க. சிந்தாமணி சந்தையிலே அரிதாக கிடைக்கக்கூடிய மாடு. நல்ல ஒரு தரமான மாடாக இருக்குது. நல்ல ஒரு முகலட்சணம். மாடு எவ்வளோ பெரிய சைஸில் இருக்குது. மாட்டோட முகம் பாருங்கள், இத்துணூண்டு கொட்டை மூஞ்சில் குழி நெத்தியில் ஒரு அற்புதமான மாடாக விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல உயரத்தில், நல்ல நீள நெட்டில், சரியான பாடி வெயிட்டில் மாடு வந்து விற்பனைக்கு இருக்குது. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின 15 நாட்கள் தாராளமாக டைம் பிடிக்கும் அப்படின்னே தெரிவிக்கிறாருங்க. நல்ல டாப் குவாலிட்டியில் HF மாடு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு 100% பொருத்தமாக இருக்கும். பக்கா குவாலிட்டியில் ஒரு அட்டகாசமான சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. 25 லிட்டர் கறவை கேரண்டி 100% கொடுக்கலாம் அப்படின்றாங்க. பண்ணையாளர்களுக்கு ரொம்ப ரொம்ப பொருத்தமாக இருக்கும். வீட்டு தேவைக்கு வேணுனாலும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். என்னென்னா வீட்டு தேவைக்கு மாடு எடுத்தாலும் அதுக்கேற்ற தீவன செலவு பண்ணும் அப்படின்னா கண்டிப்பாக மாடு வந்து பலன் கொடுக்கும். இந்த மாடுகள் விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்டேருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. 4 காம்புக்கான இடைவெளி நல்லா இருக்குது. 4மே பூ காம்புகள் தான். அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க மாட்டை பொறுத்தளவில். மாட்டுக்கான விற்பனை விலை என்னன்றதை வீடியோட கடைசியில் பார்க்கலாம். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலை பாருங்களேன். கலர் மட்டும்தாங்க மாறுது, மற்றபடி ரெண்டுமே ஒரே சைஸில் அவ்வளோ குவாலிட்டியான மாடாக இருக்குது. என்ன ஒரு முகலட்சணத்தில் இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக எங்கேயுமே கிடைக்காது. ஒரு அற்புதமான முகலட்சணம். அந்த ஜெர்மன் பிரீடு மாட்டோட முகலட்சணம் அப்படியே அட்டகாசமாக அமைஞ்சிருக்குங்க. ஒரு மெஜாரிட்டி பிளாக் நிறம் கொண்ட ஒரு அற்புதமான சினை மாடுங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்த்தா நம்ம முதலே சொன்ன மாதிரி தான் 25 லிட்டர் குறையில்லாமல் கறவை கறக்கும். 25 லிட்டரு குறைச்சி கறந்தா நீங்கள் மாடே எடுக்க வேணாம் அப்படின்றாரு. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினா இதுவும் ஒரு 15 நாள் வரையிலுமே டைம் பிடிக்கும் அப்படின்றாருங்க.
இந்த இரண்டு மாட்டில் ஒரு மாடு கடைப்பல் முளைப்பில் இருக்குது, ஒரு மாடு அரைக்கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அது எந்த மாடு நம்மளால் கணிக்க முடியல. ரெண்டுமே மூன்றாம் நீத்து மாடுகள் தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஒரே சைஸில் ஒரே கறவை திறனில் கலர் மட்டும் வேறுபடக்கூடிய ரெண்டு HF மாடுகள் விற்பனையில் இருக்குங்க. பெரிய பட்ஜெட் போட்டு மாடு எடுக்கிறீங்க, நேரில் போய் நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். இதுதான் நாம் வந்து எல்லா வீடியோவிலும் சொல்லிட்டு வரோம். மாடு நல்ல நிற்க கறக்கும், நல்ல பால் மாடுகள் தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. இந்த இரண்டு மாடுகளுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது தலா 1,10,000 1,10,000 சொல்கிறாங்க. மொதல் மாடு 1,10,000, ரெண்டாவது மாடும் 1,10,000. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மாடு எடுக்கிறதோ ரெண்டு மாடு எடுக்கிறதோ நீங்கள் பிளான் பண்ணி மாடு எடுக்கலாம். ஆனால் ரெண்டு மாடுமே 25 லிட்டர் கறவை திறன் கொண்ட அற்புதமான மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டு மாடுகளுமே சுழி சுத்தமாக இருக்குது. கறவைக்கு காலணிக்க வேண்டியதில்லை. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துதுங்க. நன்றி.